மீண்டும் வரப்போகும் மிக கனமழை தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக கடும் கனமழை பொறுத்தவரை நிச்சயமாக பதிவாக போகிறது. சென்னை முதல் நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும், அதே போல தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் மிதமான மழையிலிருந்து ஆரம்பிச்சு கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் கண்டிப்பா பதிவாகும். அது எந்தெந்த தேதிகள்ல மழை இருக்க போகுது, புயல் சின்னங்கள் எப்பொழுது உருவாகும் அப்படிங்கிற முழுமையான தகவலை நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. நீங்க எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்தில் மீண்டுமாக இந்த கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை 3 சென்டிமீட்டர்ல இருந்து 9 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வரப்போகுதுங்க. அதுக்காக தான் நம்ம சிறப்பு வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னதான் பகல்ல வெயில் வந்தாலும் மழையே இப்போ வரவே இல்லை அப்படின்னாலுமே கூட எப்போ மழை வரும் அப்படிங்கிற துல்லியமான தகவல் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தேதிகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. அதனால இது ஏதோ தற்செயலா வரக்கூடிய மழை கிடையாது. இதெல்லாம் முன்னறிவிக்கப்பட்ட மழை பொழிவாதான் வரும் நாட்களில் எதிர்பார்க்க முடியும். வருகிற நவம்பர் 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை கடலோர மாவட்டத்தில் முழுவதுமாக, அதாவது 4லிருந்து 8 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 4 நாட்களும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக காணப்படும். ஒரு சில இடங்கள்ல நமக்கு பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் கனமழையாக உறுதியாக எதிர்பார்க்க முடியும். வருகிற நவம்பர் 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அதுல குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் சென்னையில தொடங்கி புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தீவிரம் அடையும். சில இடங்கள்ல மிதமான மழை பெய்தாலும் சில இடங்கள்ல கனமழையாக எதிர்பார்க்க முடியும். ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் நிச்சயமாக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்கள்ல நமக்கு வலுவான மழை பொழிவும் நிச்சயம் தீவிரம் அடையும் நண்பர்களே. அதனால இந்த 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக தான் நம்ம பார்க்கிறோம். ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாக இருக்குமானால் கண்டிப்பாக உண்டு. இந்த 4 நாட்களும் மிதமான மழை முதல் கன முதல் மிக கனமழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்க முடியும். மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம். முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்ல 4ஆம் தேதி மிதமான மழை, 5, 6 தேதிகள்ல கனமழை, 7, 8 தேதிகள்ல மிதமான மழையாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல பதிவாக போகுது. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் நமக்கு மழை எப்படி இருக்கும் அப்படின்னா 5ஆம் தேதி, 6ஆம் தேதி மற்றும் 7ஆம் தேதிகள்ல கனமழை சற்று வலுவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் நவம்பர் முதல் வாரத்துல சொல்லக்கூடிய இந்த தேதிகள்ல தான் நமக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக காத்திருக்குங்க. அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம மழை பத்தின தகவல் மிக தெளிவாக விரிவாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ஒரு மழை மட்டும் இல்லைங்க, அதுக்கு அடுத்து வரக்கூடிய புயல் சின்னங்கள் தமிழகத்தில் அடுத்து அடுத்து வரக்கூடிய புயல் சின்னங்கள் நவம்பர் 3வது மற்றும் 4வது வாரத்தில் வலுவான காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும். நவம்பர் 13ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதிக்குள்ள ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தை மிரட்ட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த முறை தாழ்வு பகுதி உருவாச்சுன்னா கண்டிப்பா அந்த கடலூர், மயிலாடுதுறை, டெல்டா மாவட்டங்களை மிரட்டுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. இப்ப எப்படி நமக்கு ஆந்திர மாநிலங்கள்ல அதிக மழை வந்து பதிவாச்சோ அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம் போன்ற வட தமிழக கடலோர பகுதிகளை மிரட்டக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். குறைந்தது காற்றுடைய வேகத்தன்மை 70 முதல் 85 கிலோமீட்டர் வேகமாக ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கலாம் என்று நவம்பர் 3வது மற்றும் 4வது வாரத்திலும் டிசம்பர் முதல் வாரங்களிலும் வலுவான தாழ்வு பகுதி இருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா அப்படியே முடிஞ்சிடாதுங்க. இந்த இப்ப இருக்கக்கூடிய வெயிலை பார்த்துட்டுலாம் நம்ம ஏமாற முடியாது. அதனால சராசரியாக பெய்ய வேண்டிய மழையை விட அக்டோபர்ல எப்படி நமக்கு மிக கூடுதலாக பதிவாச்சோ அதே மாதிரிதான் நவம்பரிலும் சராசரியாக பெய்ய வேண்டிய மழை அளவு ரொம்ப அதிகமா பதிவாகும். ஒரு புயல் போதுங்க, மொத்த ஊரையும் வெள்ளத்துல மிதக்க வைக்கிறதுக்கு ஒரு புயல் போதும். அதாவது நாள் முழுவதும் கனமழை, 2 நாள் 3 நாள் மழையை விட ஒரு வலுவான புயல் ஒரு 3 நாட்கள் மழை பொழிவு, ஒரு வலுவான புயல் கரை கடந்தாலே மொத்தமா பெய்ய வேண்டிய மழை பொழிவு மொத்தமா பதிவாகிட்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் குறுகிய நேரத்தில் அதிக மழை தான் பெய்கிறதே தவிர ஒரு சீரான ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கிறது கிடையாது. ஒன்று மழை வந்தா ஒரேடியாக எல்லாம் வெள்ளப்பெருக்கு மற்றும் அதி கனமழை, மிக கனமழைன்னு வந்துட்டு போகுது. அப்படி இல்லைன்னா ஒண்ணுமே இல்லாம இது போன்ற வெயிலுடைய தாக்கம் மட்டுமே பகல் நேரங்களில் மிஞ்சுகிறதா நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலைக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். வரும் நாட்களிலும் இது தொடர்ந்து இருக்க போகுது. அதனால கொஞ்ச நாட்கள், ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் போதும் ஒரு ஊரே தண்ணீர்ல மிதக்க வைக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் தீவிரம் அடையும். அதனால நவம்பர் 3 வரை தமிழகத்தில் மழை வாய்ப்பு குறைவாக பார்க்கப்படுதுங்க. இந்த 3ஆம் தேதி வரைக்கும் பெருசா ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. 4ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு மழை தீவிரம் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். நவம்பர் மற்றும் டிசம்பரில் தீவிர நிகழ்வுகள் உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த 2 மாசத்தையும் நம்ம சாதாரணமா என்னைக்குமே நம்ம எடை போட முடியாது. ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் அப்படி இல்லைன்னா டிசம்பர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவை நம்ம தமிழ்நாடு சந்திக்கிறதை நம்ம பார்க்கணும். இது எந்த வருஷமும் இல்லாத அளவு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு இருக்கும் என்றுதான் நம்ம எதிர்பார்க்கப்படுது. அப்போ இந்த வருஷமும் நவம்பர் மற்றும் டிசம்பரில் கனமழை வெற்றி செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு வருஷமே நம்ம பார்க்கிறோம். இந்த வருஷம் கொஞ்சம் முன்கூட்டியே அக்டோபர்லயே நமக்கு வந்து அதிக மழை கிடைச்சதை பார்த்தோம். எங்க பார்த்தாலும் ஒரே மழை தண்ணீராக சூழ்ந்து காணப்பட்டது. குறிப்பாக நமக்கு தென் மாவட்டங்களாகட்டும் டெல்டா மாவட்டங்களாகட்டும் பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக காணப்பட்டது. தொடர்ந்து இதே போலவே நவம்பர் இறுதி மற்றும் 2வது 3வது வாரங்களிலும் மழை வாய்ப்புகள் நிச்சயம் தொடர்ந்து அதிகரிக்கும். ஏற்கனவே இப்ப நம்ம தேதிகள் சொல்லிட்டோம், குறிச்சி வச்சுக்கோங்க.
நவம்பர் 4ஆம் தேதி இரவு நள்ளிரவுல ஆரம்பிச்சு முதல்ல சென்னையில தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அப்படியே திருவள்ளூர், ராணிப்பேட்டை, கடலூர், விழுப்புரம்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மழையினுடைய தீவிரம் எல்லா மாவட்டங்களும் பரவ ஆரம்பித்து நவம்பர் 5, 6, 7, 8 தேதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் சற்று வலுவானதாக எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகல்ல கண்டிப்பா வெயில் இருக்கு. வட தமிழ்நாட்டிலையும் இருக்கு, தென் தமிழ்நாட்டிலையும். அடுத்து 2-3 நாட்களுக்கு பகல்ல நல்ல வெயில் காணப்படும். அதுக்கப்புறம் நாட்கள் போக போக நமக்கு மழை பொழிவுகளும் தீவிரம் அடையும். அதனால ஒரு சின்ன ஒரு இடைவெளி தான் இது. வந்து நம்ம எல்லா நாளுமே மழை பெய்யும்னா கண்டிப்பா அது முடியாதுங்க. ஒரு வருஷத்துல 365 நாள் இருக்குன்னா 365 நாளும் எங்களுக்கு மழையா தான் வரணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே கடலுக்குள்ளதான் இருக்கணும். அந்த அளவுக்கு நமக்கு தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். அதனால எல்லா நாளும் மழை எதிர்பார்க்காதீங்க. சொல்ற தேதியில சொல்ற நாட்கள்ல மட்டும் நீங்க மழை எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயம் எதிர்பார்க்க முடியும். ஆகவே விட்டு விட்டு நமக்கு இடைவெளி விட்டு நமக்கு பரவலாக மழை பொழிவும் உறுதியாக நமக்கு தொடர்ந்து காணப்படும். சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழையாக பரவலாக நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்கள்ல கனமழையானது நிச்சயம் படிப்படியாக அதிகரித்து ஒரு 3 சென்டிமீட்டர்ல இருந்து 9 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்கிற அளவுக்கு மழை இருக்கும். அதுக்காக 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர்னு யாராவது வந்து சொன்னாங்கன்னா அதை நம்பாதீங்க. நிறைய பேர் வந்து சும்மா 50 சென்டிமீட்டர் மழைக்கு வாய்ப்புன்னு போட்டு விட்டுறாங்க. ஆனா அது உண்மையா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. அதனால ஒரு 3ல இருந்து 9 சென்டிமீட்டர் மழை தான் நம்ம அதிகபட்சமாக வரும் நாட்கள் மழை பொழிவு சொன்ன தேதியில் நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த மழையை மட்டும் எதிர்பார்க்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.